உங்களுக்கு பிடிச்ச அண்ட் மிஸ் பண்ற பர்சன்?
எங்க அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். அவர் இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்றேன்.
ஏன் உன் அப்பாவை இவ்ளோ பிடிக்கும்?
என் அப்பா நிறைய ஸ்நாக்ஸ், ஐஸ்கிரீம் மற்றும் சாக்லேட் கொண்டு வருகிறார்.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் இல்லங்களை நோக்கி சாண்டா கிளாஸ் வருகிறேன்.
சாண்டா கிளாஸ் எது கேட்டாலும் கிடைக்குமா?
கண்டிப்பா இந்த குட்டி சாண்டா உங்களுக்கு கொடுப்பேன்.
அப்ப பத்தாயிரம் கடன் கிடைக்குமா?
நான் என்ன பேங்கா நடத்துறேன்? ஒழுங்கா போயிடு.
சாண்டா, நில்லுங்க நில்லுங்க. என்னம்மா இப்படி அவசரமா ஓடி வர்றீங்க? அரை கிலோ புளி, கால் கிலோ வெல்லம் வேணும்.
நான் என்ன மளிகை கடையா நடத்துவேன்? போமா அங்கிட்டு.
சாண்டா, எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பீங்களா?
குழந்தைங்களுக்கு தான் கிஃப்ட், உன்ன மாதிரி குந்தாணிகளுக்கு இல்ல.
நீ கொடுத்த gift சின்னதா இருக்கே, பெரிய gift இல்லையா?
அங்க ஒரு கோட்டவுன் இருக்கு, அங்க போய் கேளு. ஏசப்பா, முடியல. இவங்க எல்லாரையும் நீங்க தான் ரட்சிக்கணும் சாண்டா.
ஏன் கிறிஸ்துமஸ்க்கு எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கறீங்க?
எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அன்பை பகிரணும் தான் கிஃப்ட் கொடுக்குறோம்.
முதல்ல கல்யாண பொருத்தம் மாமியாருக்கும் மருமகளுக்கும் பாருங்க. வீட்ல இவங்க சண்டை ஓஞ்ச பாடில்ல.
என்ன குட்டி வேகமா போறீங்க?
எங்க அப்பா என்ன பார்க் கூப்பிட்டு போறேன்னு சொன்னார், அதான் பேம்பஸ் வாங்க போறேன்.
ஒரு தத்துவம் சொல்லு குட்டி.
என்னதான் கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கினாலும் சொறி நாய் துரத்துனா ஓடித்தான் ஆகணும்.
ஒரு தத்துவம் சொல்லு குட்டி.
வாழ்க்கையில ஒருத்தன் அமைதியா இருக்கானா எங்கேயோ சமத்தியாக அடி வாங்கியிருப்பான்.
என்ன குட்டி கண்ணை கொஞ்சம் வீங்கி இருக்கு?
என் பொண்டாட்டி கூட பேய் படம் பார்த்தனுங்களுக்கு.
அப்புறம் என்ன ஆச்சு?
பேயை பார்த்தோன்னே என் பொண்டாட்ட கத்துனாக்கு.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
நானும் உன்னை டெய்லி பார்க்கறேன், என்னைக்காவது கத்திருக்கணான்னு கேட்டேன்.
அதான் அடிச்சிட்டா. என்ன செல்லம் சோகமா இருக்கீங்க?
என் பொண்டாட்டி மூணு மாசம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டா.
நீங்கள் அதற்கு மகிழ்ச்சியா இருக்க வேண்டாமா?
என் மனைவி சொன்ன மூன்று மாதங்கள் இன்றுடன் முடிவடைகின்றன.